ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என் பேர் சரண்யா. வாங்க எங்கள் ஊர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு என்னென்ன அட்டூழியம் பண்ணோன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் முளைப்பாரி போட்டிருந்தாங்க, நாங்களும் போட்டிருந்தோம். பட் ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் முளைப்பாரி போடுறேன்னா அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு நிறைய ஸ்டோரிலாம் சொல்லுவாங்க. அந்த முளைப்பாரி வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அம்மா வந்து நம்மளுக்கு நம்ம கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கன்னு. அதனாலேயே நான் பயந்துக்கிட்டு போட மாட்டேன். பட் இந்த டைம் போட்டிருந்தேன். எனக்கு கும்மி அடிக்கவே தெரியாது. இதில் நானும் அடிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பண்ணுறேன். ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட, அக்காங்க கூட ஜாலியாக இருக்க ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். கோயிலுக்குள்ளே போனாவே ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும். அந்த ரெண்டு மூணு நாள் சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் எனக்கும். எப்படா கோயில் திருவிழா வரும், எப்படா கோயில் திருவிழா வரும்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் லாஸ்ட்டாக வந்து எனக்கு அந்த தலையில் முளைப்பாரி வச்சோடனே சாமி வந்துருச்சு. இந்த வீடியோவில் அது பார்ப்பீங்க. இதில் நான் இருக்கேன், எதுன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு பயங்கரமாக சாமி வந்துருச்சு. அதெல்லாம் என் தங்கச்சிங்க எங்கள் அக்காலாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எனக்கு வரக்கூடாதுன்னு தான் வேண்டிட்டு போனேன். பட் ஆனால் வந்துருச்சு. இதனாலேயே வந்து கோயிலுக்கெலாம் அவ்வளோக்கு போகிறதுலாம் அவாய்ட் பண்ணிப்பேன். பட் இதில் ஃப்ரெண்ட்ஸு தங்கச்சிலாம் இருக்கிறனால நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பட் இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. நம்மளை மட்டும் தனியாக பார்ப்பாங்க இல்லையா, அதனால் செம்மையாக இருந்துச்சு. அந்த கோயிலுக்குள்ளே மொத மொதல் தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் வச்ச உடனேயே அங்கே மேலே வானம்லாம் வந்துட்டு கருக்கி மழையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பக்கத்துலேயே தான் திருச்செங்கோட்டு மலை தெரியும். நான் அந்த கும்பாபிஷேகம் ஆனப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். அந்த ஃபோட்டோவை நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பக்கத்துலேயே பாருங்கள், திருச்செங்கோடு மலை தெரியும். அர்த்தநாதீஸ்வரர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மலை தெரியும். அதுக்கு கீழே தான் வந்து இந்த சின்ன மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகம். இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு இப்போ வந்து செஞ்சுருக்காங்க வெள்ளி விழாவாக. செம்மையாக இருந்துச்சு. நானும் போய் ஒரு ஆட்டம் ஆடிட்டு வந்துட்டேன். எனக்கு அது இல்லாமல் பப்ளிக்காக ஆடுறதுக்கெலாம் ரொம்ப பிடிக்காது. பட் ஆனால் சாமி வந்த ஆடினானா நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல. இதில் ஆடியிருப்பேன். இதில் இல்லாமல் அது இல்லாமல் எக்ஸ்ட்ரீமாக கத்திலாம் பண்ணியிருப்பேன். அது ஒரு புதுசாக இருந்துச்சு. திடீர்னு வந்துச்சா, அதனால என்னன்னு தெரியல. இதில் பாருங்கள், மேலே கும்பாபிஷேகம் இதுதான் வந்திருக்கா. இது செல்வ கணபதி ஐயா அவங்க வந்திருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு மலை தெரியுது இல்லைங்களா? இவ்வளோ பேர் வந்திருந்தோம். ஓகே, thank you video பார்த்ததுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?